Hello friends, welcome to Dhrona Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதில் தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்வுக்கு குரூப் 4 தேர்வுக்கு இன்னும் சரியாக 2 வாரங்கள், அதாவது நம்ம மிகச்சரியாக சொன்னோம் அப்படின்னா 14 நாட்கள் நமக்கு இருக்குது. இந்த 14 நாட்கள் நம்ம எப்படி வந்து கொண்டு போகணும், ஓகேவா, அப்படின்ற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சில ஐடியாஸ் அண்ட் சஜஷன்ஸு கிடைக்கலாம். ஓகேவா? ஓகே, தேர்வு அப்படின்னும் போது நமக்கு வந்து இந்த கால்ஃபர் விடும்போது ஓகே இந்த டைம் நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெறியோடு அந்த புத்தகத்தை எடுத்து வச்சவங்க கூட இந்த தேர்வு கிட்ட நெருங்கும் போது ஒரு சில பயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஓகேவா? எந்த மாதிரியான பயங்கள் ஏற்படும் அப்படின்னா, சார் நான் எல்லாமே படிச்சிருக்கேன், ஆனால் எதுவுமே வந்து படித்தது ஞாபகமே இல்லை, மைண்டில் நிற்க மாட்டேங்குது, மைண்டில் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. ஓகேவா? என்ன அப்படின்னா, சார் இப்போ நான் ஒரு பக்கத்துக்கு படிச்சுட்டே வரேன், படிக்க படிக்க புதுசாக படிக்கிறது எல்லாமே மைண்டில் வருது, ஆல்ரெடி படித்தது எல்லாமே மறக்குது மறக்குது, படிக்கிறேன் மறக்குது படிக்கிறேன். ஓகேவா? அந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்குது சார் அப்படின்னா, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நன்றாக படித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்குமே வரக்கூடிய மிக சாதாரணமான ஒரு விஷயம்தான். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீவர், அதாவது தேர்வு ஜுரம் சொல்லும் போது எக்ஸாம் ஃபீவர்னு சொல்லுவாங்க. மிகச்சரியாக சொல்லணும் அப்படின்னா எக்ஸாம் ஃபீவர். ஓகேவா? இது எக்ஸாம் வரைக்குமே இந்த ஃபீவர் ஆனது இருக்கும். நீங்கள் எந்த மாத்திரை போட்டாலுமே அது வந்து போகாது. நம்ம சந்திரமுகி படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் சொல்றாரு பார்த்தீங்களா, அதாவது இந்த மாதிரி வந்து ஜலதோஷம் பிடிச்ச அப்படின்னா ஆவி பிடிச்சா 7 நாளில் போயிடும், பிடிக்கலன்னா ஒரு வாரத்தில் போயிடும்னு. ஸோ அதே மாதிரி தான் எப்படி பண்ணாலும் அந்த ஒரு வாரம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் நீங்கள் தலைகீழா நின்று படித்தாலும் சரி, எப்படி படித்தாலும், எந்த ஆங்கிளில் எந்த நேரத்தில் படித்தாலுமே அந்த தேர்வு பயமானது உங்கள் கூடவே தான் பயணிக்கும். எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா ஜூன் 9 மதியம் 12 வரைக்கும் இருக்கும். அது 12க்கு அப்புறம் நீங்கள் எந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாம் சரி அது உங்கள்கிட்ட போயிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. பயம் அப்படின்னு தேவை. இந்த பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயபக்தி நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது நம்ம நான் நிறைய படிச்சிருக்கோம், நல்லா படிச்சிருக்கோம், அந்த படிச்சதை கரெக்டாக நம்ம கன்வே பண்ணிடணும், அதில் எந்த விதமான தப்பு வரக்கூடாது அப்படின்னு வரக்கூடிய பயம். இந்த பயம் வந்து நல்ல விதமான பயம் தான். இதை நினச்சி யாரும் கவலைப்படாதீங்க. சார் எனக்கு எக்ஸாமில் எனக்கு நான் படிச்சதெல்லாம் எக்ஸாமில் ஞாபகம் வருமானு ஒரு ஃபீல் ஆகுது சார், அப்படியே ஞாபகம் வந்தாலும் பதட்டத்தில் ஏதாவது தப்பு பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு தோணுது சார். நான் இப்போ நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்குறேன், இது எல்லாமே 2.5 மணி நேரத்தை 2.75 மணி நேரத்தில் முடிச்சிடுறேன், ஆனால் எக்ஸாமில் சப்போஸ் டைம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத பயங்களை கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சில எண்ண ஓட்டங்கள் வந்துட்டே இருக்கும். ஓகே, இது இயற்கையான விஷயம்தான். இதெல்லாம் வந்து நார்மலாக வரக்கூடிய, அதாவது இந்த இப்போ நம்ம ஜுரத்துக்கு ஒரு சில அறிகுறி சொல்ல பார்த்தியா, இது வந்து எக்ஸாம் ஃபீவருக்கு உண்டான அறிகுறிகள். ஓகேவா? இதை நீங்கள் சாதாரணமாக கடந்து போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தேர்வில் வெற்றி பெற முடியும். ஆனால் இதை ஒரு பெரிய விஷயமா நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதனால் உங்களுடைய படிப்பில் உங்களுடைய எல்லா ஒரு விஷயத்துலையுமே கான்சன்ட்ரேஷன் குறையும். ஓகேவா? அதனால் இது வந்து ஒரு சாதாரணமாக எல்லாருக்கும் வரக்கூடிய சிம்டம்ஸ் அப்படின்றது, அதாவது குரூப் 4 எக்ஸாம் மட்டும் இல்லை, காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற எல்லாருக்குமே இந்த ஒரு ஸ்டேஜ் எல்லாருமே கடந்து வந்திருப்பாங்க. வெற்றி பெற்றவங்களும் சரி, தோல்வி அடைஞ்சவங்களும் சரி, அந்த தேர்வு நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை நினச்சி யாரும் பயப்பட வேண்டாம். ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேர்வு நெருங்க நெருங்க உங்களுடைய மனசு வந்து அலைப்பாய ஆரம்பிக்கும். அலைப்பாயுது அப்படின்னா எல்லா நோட்ஸுமே படிக்கணும்னு தோணும். அதை கூட இதை கூட எல்லா அகாடமி நோட்ஸும், அதாவது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் டெலிகிராம் குரூப் இருந்தீங்கன்னா குரூப்பில் நிறைய நிறைய ஆரம்பிக்கும். ஓகேவா? அதாவது நிறைய பிடிஎஃப் வரும், நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் அது இது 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 அது இது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேவா? ஆனால் அது எல்லாமே புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஃபஸ்ட்டு உணருங்க. ஓகேவா? ஏதாவது ஒரு விஷயத்த ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து உங்களுடைய நேரத்தை வந்து திசை திருப்பதற்கும் அதே மாதிரி உங்களுடைய நேரத்தை வந்து ஈஸியாக சாப்பிடுவதற்கும் நிறைய விஷயங்கள் வரும். ஓகே, சின்னதாக ஒரு பிடிஎஃப் வந்திருக்கும், அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கும். அது துரோணா அகாடமி பிடிஎஃப் கூட இருக்கட்டுமே. ஏன் நம்ம வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா துரோணாக்கு நானே ஒரு பிடிஎஃப் போடணும்னு வச்சுக்கலாமே. அதாவது புத்தகத்தில் உள்ள அனைத்து சட்ட திருத்தங்களும் ஒரே பிடிஎஃபில் நான் கொடுக்குறேன். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகத்தை தானே கொடுத்துருக்கேன், புத்தகத்தில் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிட்டிங்களே, ஆல்ரெடி நீங்கள் புத்தகத்தில் எல்லா ஆர்டிக்கிளும் எல்லா சட்டத்தையும் படிச்சிட்டிங்க அப்படின்னா இதை பார்க்கன்ற அவசியமே கிடையாது. ஓகேவா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை மாற்றுங்க. ஏன்னா அதாவது துரோணா அகாடமியில் அருள் சார் என்ன புதுசாக கொடுத்துருப்பான்னு நீங்கள் கொடுத்துருப்பாரோ அப்படின்னு நீங்கள் பார்க்க வரீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய பலகீனம். அதை மட்டும் பார்க்காதீங்க. புத்தகத்தில் இருக்கா இல்லாத்தி அவர் கொடுத்துருக்க போறாரு அப்படின்னு நினைங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இது எல்லாமே அந்த பயத்தின் வெளிப்பாடு. நம்ம வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம் ஃபீவர் என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும், நம்ம எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் கவர் பண்ணாதான் எக்ஸாமில் கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்தி விட்டுரும். ஓகே, அந்த மாதிரிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. அதே மாதிரி சிலபஸில் கம்பல்சரி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணாதான் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும்லாம் கிடையாது. ஓகேவா? நல்லா கவனிச்சிங்க. சிலபஸை கவர் பண்ணவங்க தான் சார் இது வரைக்கும் எக்ஸாமில் கிளியர் பண்ணவங்க, ஃபுல் சிலபஸை கிளியர் பண்ணவங்களும் கிடையாது. ஓகேவா? அதேமாதிரி ஃபுல் சிலபஸை கிளியர் பண்ணாதான் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியுன்ற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. ஓகேவா? நீங்கள் நல்லா படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேவா? இதான் முக்கியமான விஷயம். மூன்றாவது விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க. மூன்றாவது விஷயம் தான் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இதுக்கப்புறம் வந்து புதுசாக எதையுமே படிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து சார் நான் ஒரு 70% ஒரு 80% நான் சிலபஸை கவர் பண்ணிட்டேன், நான் ஓவராலாக படிச்சுட்டேன் அப்படின்னும் போது கரண்ட் அஃபேர்ஸை தவிர்த்து நீங்கள் எதையுமே புதுசாக படிக்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன். ஓகே, படித்ததை ரீகால் பண்ணுங்க. படித்ததை நீங்கள் நல்லா ரீகால் பண்ணாலே நல்ல மார்க் எடுக்க முடியும். புதுசாக தேடி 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 வந்து அலையாதீங்க. ஓகேவா? புக்கு மட்டும் படிங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் ஆல்ரெடி ஆறாவதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ் புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னா அதை மட்டும் படிங்க. இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் வருது அது வருது அது எதையுமே படிக்காதீங்க. புதுசாக படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஏன்னா ஆல்ரெடி இருக்கிறத நீங்கள் படிக்கிறதுக்கே இல்லையா எப்படின்னு நினச்சிங்க. இப்போ இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்களே அதெல்லாமே ரீகால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு 10 டேஸ் தேவைப்படும் அப்படின்னா அந்த 10 டேஸ் படிங்க. ஓகேவா? புதுசாக எதையும் படிக்காதீங்க எக்ஸப்ட் கரண்ட் அஃபேர்ஸ். நீங்கள் புதுசாக படிக்கணும்னு நினச்சி அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் படிக்கலாம். மற்ற எதையுமே நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இது என்னுடைய ஒரு ஹம்பிளான ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு ஆர்டர், ஹம்பிள் ஆர்டர்னே சொல்லலாம். ஓகே, என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்காக நான் சொல்லக்கூடிய மிக தாழ்மையான ஒரு உத்தரவுன்னே சொல்லலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னா இது உங்களுடைய நல்லதுக்காக தான் நான் வந்து சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம புதுசாக பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்து பயத்தை தோண்டும். நல்லா கவனிச்சிங்க, நீங்கள் ஆல்ரெடி படித்த விஷயத்தை பார்க்கும்போதே புதுசாக பார்க்குற ஒரு ஃபீல் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்படின்னும் போது நீங்கள் புதுசாக ஒன்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா இது TNPSCக்கு பொருந்துமா இல்லையான்ற டவுட்டே உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? அதனால இதுக்கப்புறம் புதுசாக படிக்கிறதை தவிர்த்துருங்க. ஆல்ரெடி படிச்சதை ஒழுங்காக ரீகால் பண்ணுங்க, ப்ரீவியஸ் கொஸ்டினை அனலைஸ் பண்ணுங்க, போதும். ஓகேவா? புதுசாக படிக்கணும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் படிங்க, போதுமான விஷயம். ஓகேவா? அடுத்தது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் என்னால் எவ்வளோ நாள் படிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 14 நாட்களுமே உங்களால் படிக்க முடியும். ஆனால் நம்மளால் ஒரு விஷயத்த வந்து இவ்வளோ இவ்வளோ நேரம் செய்ய முடியுன்றதுக்காக நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து எந்த விதமான பலனுமே நமக்கு வந்து தராது. ஓகேங்களா? இதுக்கு நம்ம சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா ஒரு நபரால் ஒரு நாளைக்கு வந்து 10 மணி நேரம் 15 மணி நேரம் கூட தூங்க முடியுன்றதுக்காக தூங்கினா வந்து என்ன பலன் இருக்கா? என்னால் வந்து ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் வரைக்கும் கூட தூங்க முடியும், நான் 15 மணி நேரம் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்க முடியுமா? ஸோ அப்போது என்னால் இவ்வளோ தூரம் செய்ய முடியுறதுக்காக நம்ம செய்யக்கூடாது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 8 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கினாலே போதும். அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ நீங்களும் வந்து 14 நாளும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? உங்களால் முடிஞ்சது. என்னுடைய கணிப்பின்படி பார்த்தீங்கன்னா 14 நாட்கள் நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை. 14 நாட்கள் கண்டிப்பாக உங்களால் படிக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அப்போது ஒரு 10 நாளை வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்க. ஓகே, அடுத்த 10 நாட்கள் நல்லா படித்தாலே போதுமானது. அந்த கடைசி 4 நாட்களை வந்து ஒரு ரிலாக்ஸான நாட்களாக வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? 2 பார்ட்டாக பிரித்து அந்த 14 நாட்களில் முதல் 10 நாட்கள், கடைசி 4 நாட்கள். ஓகேவா? அந்த முதல் 10 நாட்களுக்குள்ள இது வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அதை ஒரு கிளான்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணுங்க, போதுமானது. அதை நீங்கள் நல்லா உட்காந்து ரிலாக்ஸாக நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் பயமும் பதட்டமும் இல்லாமல் ஒரு நியூஸ் பேப்பரை எப்படி படிக்கணும், இதை நான் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஒரு நியூஸ் பேப்பரை எப்படி படிப்பீங்களோ அதே ஒரு எண்ண ஓட்டத்தோட இந்த ஒரு கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நீங்கள் உங்களுடைய நோட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அணுகுங்க. அதை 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 பார்க்கும்போது இதுதான் என்னுடைய கடவுள், இதுதான் என்னுடைய லைஃபை மாற்றக்கூடியதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க. அடுத்தது மிக முக்கியமான 5வது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் இல்லை அப்படின்னா எனக்கு வாழ்க்கையே கிடைக்காது அப்படின்ற எண்ணத்தோட மட்டும் தயவு செஞ்சு படிக்காதீங்க. ஓகே, ஐயோ இந்த எக்ஸாம் நான் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு இதுக்கப்புறம் லைஃபே கிடையாது. அது எப்போனா கால்ஃபர் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆங்கிள் அந்த மைண்ட் செட்டோடு படிக்கணும். கால்ஃபர் வந்துட்ட பிறகு உங்களுடைய மைண்ட் செட் எப்படி தெரியுமா இருக்கணும், இந்த எக்ஸாம் என்ன போடா அடுத்த எக்ஸாம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கேஷுவலாக படிங்க. அந்த கேஷுவலாக படிக்கிறது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு ரியல் காம்படிட்டர் கிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா ரிலாக்ஸாக படிங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, யாருமே வந்து வெறியோடு படிங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழு கான்சன்ட்ரேஷன் வச்சு படிங்க அப்படின்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை கேஷுவலாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து ரியலாக இருக்கும். அந்த ரியல் தான் எக்ஸாமில் தேவைப்படுமே தவிர இந்த ஆக்டிங் உங்களுக்கு எக்ஸாமில் தேவைப்படாது.
ஓகேவா? அந்த ப்ரெஷரோ அந்த இன்வால்மெண்ட்டோ அந்த இன்வால்மெண்ட் வேறு வகையில் இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி ரிலாக்ஸாக பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா இந்த ரிலாக்ஸேஷன், இந்த 10 நாட்கள் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ரிலாக்ஸ் தான் அந்த மைண்டுக்கு அந்த 3 மணி நேரத்தில் உங்களை ரொம்ப ரிலாக்ஸாக ரொம்ப காமாக எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ஃப்ரீயாக எக்ஸாம் எழுத வைக்கும். ஓகேவா? இந்த 14 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப வந்து ப்ரெஷரோட வந்து பார்த்தீங்கன்னா அது படிக்கணும் இது படிக்கணும் அது விட்டு இது விட்டு அது விட்டு இது விட்டு அது விட்டு அப்படி நீங்கள் குழப்பிட்டே இருந்தீங்கன்னா இந்த 14 நாட்களுடைய எஃபெக்ட் என்ன ஆகும் அப்படின்னா 15வது நாள் எக்ஸாமில் காட்டும். ஓகேவா? ஸோ அதை ஒரு விஷயத்தை பண்ணுங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா கடைசி வந்து ஒரு 3 நாள் 4 நாள் வந்து எந்த விதமான எக்ஸாம், அதாவது ஆறாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மேக்ஸிமம் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. டிஸ்கஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்க. டிஸ்கஸ் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா யார்கிட்டையும் கொஸ்டின் கேட்காதீங்க. உங்ககிட்ட யாருன்னா கொஸ்டின் கேட்டாலும் அங்கே அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஏன் அப்படி நான் சொல்லுவேன் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு கொஸ்டின் அவங்க நம்மக்கிட்ட கேட்டு அந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் தெரியல அப்படின்னா உடனே அப்படியே நம்ம டிப்ரெஸ் ஆகிடுவோம். அடடே இந்த ஒரு சிம்பிளான கொஸ்டின் கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அது எக்ஸாமுக்கு வராத கொஸ்டினாக கூட இருக்கலாம், அது சிலபஸ் இல்லாத கொஸ்டினாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம கேட்குற நபர் கூட பார்த்தோன்னா என்னடா ஒரு சிம்பிளாக இந்த கொஸ்டின் கூட தெரியல, நீ என்னடா சிலபஸ் முடிச்சுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச நம்பிக்கையை ஒரே ஒரு கல்லில் சிதைச்சிட்டு போயிடுவாங்க, ஒரே ஒரு கேள்வியில சிதைச்சிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் யாருடைய கேள்விக்கு நீங்கள் பதிலளிக்காதீங்க. அதாவது சப்ஜெக்ட் சம்மந்தமாக எந்த ஒரு கேள்விக்கும் பதிலளிக்காதீங்க. நீங்களே யாருக்கிட்டையும் கேள்வி கேட்காதீங்க. ஓகேவா? அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களை போன்று படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் நல்லது. மச்சான் வாடா நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன் அப்படின்னா இந்த 14 நாட்களுக்கு வேண்டாம். ஓகே, டிஸ்கஷனை வந்து குறைச்சிக்குங்க. ஓகேவா? சப்போஸ் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் பண்ணுங்க, அதை தாண்டி எதுவும் பண்ண தேவையில்ல. ஏன்னா இந்த டைம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுல எது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக தான் மாறும். ஓகேவா? அதனால நான் வச்சுங்க. இப்போ நான் சொன்ன இந்த 6 விஷயங்களை வந்து நீங்கள் சரியான முறையில் கடைபிடிச்சாலே இந்த 14 நாட்களை உங்களால் எளிமையாக அணுக முடியும். சரியா? இது அப்புறம் நான் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற வந்து ஒரு பிளானை வந்து நான் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு அதை பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அடுத்த 10 டேஸ் வந்து ஒரு பிளான் வச்சிருக்கோம். அந்த பிளானை ஃபாலோ பண்ணி தான் அடுத்த 10 டேஸுமே வந்து நகரப்போகுது. ஸோ மெயினாக உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கவர் பண்ணணும் அதெல்லாம் வந்து கவர் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு நான் சொன்ன எல்லா தகவலையுமே ஞாபகம் வச்சுட்டு இந்த 14 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு நோக்கி ஓடுங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். Thank you.